வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் இன்று ஆரம்பம். நாடளாவிய ரீதியில் போராட்டத்திற்கு தயாராகும் தாதியர்கள். வீட்டு வாடகை தொடர்பாக தகராறு, கொழும்பில் கத்தி குத்து, ஒருவர் பலி. நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பில் கலந்துரையாடப்படும், ஜெனீவாவில் விஜித ஹேரத் தெரிவிப்பு. அம்பாறை மாவட்டத்தில் ரமலான் மாதத்தினையொட்டி உணவகங்களில் திடீர் சோதனை. நாகை காங்கேசந்துறை கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தம். டெல்லி பறக்கிறார் ரணில், ஏப்ரலில் இலங்கை வருகிறார் இந்திய பிரதமர். மீண்டும் ரணிலிடம் நாட்டை ஒப்படைத்துவிட்டு செல்லுங்கள், முன்னாள் MP சாடல். ஜனாதிபதி முறையை ஒழிக்க வேண்டும், முன்னாள் ஜனாதிபதி கோரிக்கை. 30 நாட்களில் சகல பிரச்சனைகளையும் தீர்க்க கோட்டாபயவிற்கு பாதுகாப்பு செயலாளர் பதவியை வழங்கவும் எதிரணி கிண்டல். இந்தியா அசாமில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள்.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் இன்று ஆரம்பமாக உள்ளது.
குழுநிலை விவாதம் இன்று காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை இடம்பெறவுள்ளதுடன் ஜனாதிபதி மற்றும் பிரதமரின் நிதி ஒதுக்கங்கள் உள்ளிட்ட நிதி அமைச்சின் ஒதுக்கங்கள் மீதான விவாதம் இடம்பெறவுள்ளது. குழுநிலை விவாதம் மார்ச் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதுடன் வரவு செலவு திட்ட மூன்றாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு அன்று மாலை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த 17ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன்படி ஒதுக்கீட்டு சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் 7 நாட்கள் நடைபெற்று இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நேற்று முன்தினம் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கொடுப்பனவுகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ள குறைப்புகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று நாட்டின் அனைத்து வைத்தியசாலைகளுக்கு முன்பாகவும் ஒரு மணி நேர போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அரசாங்க தாதியர் அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இன்று மதிய உணவு நேரத்தில் நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக சங்கத்தின் உப தலைவர் நாலக ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். இந்த போராட்டம் வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்காது என்றும் நாலக ஹெட்டியாராச்சி சுட்டிக்காட்டினார். இதேவேளை மேலதிக நேரம் மட்டுப்படுத்தப்பட்ட பிரச்சினையை முன்னிறுத்தி கிழக்கு மாகாணத்தில் மட்டும் இன்று சுகையீன விடுமுறையை பதிவு செய்து அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அதிபர்களுக்கு எதிர்பார்க்கப்பட்ட கொடுப்பனவுகள் வழங்கப்படாதது குறித்து அதிருப்தி அடைந்துள்ளதாக அதிபர் தர அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்காலத்தில் அனைத்து தர அதிபர்களையும் கொழும்பிற்கு வரவழைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக சங்கத்தின் செயலாளர் நிமல் முதுங்கொடுவ தெரிவித்தார்.
கொழும்பு கிராண்ட்பாஸ் போலீஸ் பிரிவின் கம்பளிக்கொட்டுவ பகுதியில் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் ஒருவர் காயமடைந்து கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் கிராண்ட்பாஸ் கம்பிகொட்டுவ பகுதியை சேர்ந்த 52 வயதுடையவர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். வீட்டு வாடகை தொடர்பாக ஏற்பட்ட தகராறு அதிகரித்ததை அடுத்து இறந்த நபர் கணவன் மற்றும் மனைவியையும் கூரிய ஆயுதத்தால் தாக்கி காயப்படுத்தியதாகவும் பின்னர் இறந்தவரின் கையில் இருந்த கூரிய ஆயுதத்தை பறித்த கணவன் அதே ஆயுதத்தால் இறந்தவரை தாக்கியதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் சந்தேக நபரும் அவரது மனைவியும் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கிராண்ட்பாஸ் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சகல தரப்பினரதும் நம்பிக்கையை வென்றெடுக்கக்கூடிய வகையில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பான கலந்துரையாடல்கள் சம்பந்தப்பட்டு சகல தரப்பினரையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் ஆரம்பமாகிய நிலையில் நேற்று இக்கூட்டத்தொடரில் இலங்கை சார்பில் உரையாற்றிய வெளி விவகார அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், நாட்டின் அரசியல் அமைப்புக்கு அமைவாக ஸ்தாபிக்கப்படும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சுயாதீனமாகவும் நம்பகமான முறையிலும் இயங்கும். நமது நாட்டில் கடந்த ஆண்டு நடைபெற்று முடிந்த தேர்தலின் ஊடாக அரசியல், பொருளாதார மற்றும் சமூக மறுசீரமைப்பை ஏற்படுத்தும் நோக்கில் நாட்டின் சகல பாகங்களையும் சேர்ந்த மக்கள் பெரும்பான்மை வாக்குகள் ஊடாக எம்மை தெரிவு செய்தனர். இலங்கை வரலாற்றிலேயே எம்மால் கட்டமைக்கப்பட்ட நாடாளுமன்றமே மலையகத்தை சேர்ந்த இருவர் உள்ளடங்கலாக அதிகளவு பெண் பிரதிநிதிகளையும் மாற்றுத்திறனாளி ஒருவரையும் உள்ளடக்கிய சகல தரப்பினருக்குமான பிரதிநிதித்துவத்துடன் கூடிய நாடாளுமன்றமாக திகழ்கிறது. தற்போது நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரமடைந்திருப்பதுடன் அதனை சகலருக்குமான சம பங்கீட்டை உறுதிப்படுத்தக்கூடிய பொருளாதாரமாக நிலைமாற்றமடைய செய்வதை நோக்கி நாம் பயணிக்கிறோம். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக பொறிமுறைகள் மேலும் வலுப்படுத்தப்படுவதுடன் அவை சுயாதீனமானதும் நம்பகத்தன்மை வாய்ந்த முறையிலும் இயங்குவது உறுதி செய்யப்படும். அதேபோன்று சகல தரப்பினரும் நம்பிக்கையை வென்றெடுக்கக்கூடிய வகையில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பான கலந்துரையாடல்கள் சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும். இலங்கையில் இடம்பெற்ற வன்முறைகள் தொடர்பில் விசாரிப்பதற்கான ஆணை அக்கட்டமைப்புக்கு வழங்கப்படும். இவ்வாறு நாட்டின் அரசியலமைப்புக்கு அமைவாக ஸ்தாபிக்கப்படும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சுயாதீனமாகவும் நம்பகமான முறையிலும் இயங்கும் என்றார்.
தேசிய மக்கள் சக்தியினருக்கு அனுபவம் இல்லை என நாம் தேர்தலுக்கு முன்னரே கூறினோம். தற்போது மக்கள் அதனை நடைமுறையில் காண்கின்றனர் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்து தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி முறையாக ஆட்சி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் நாட்டை ரணில் விக்ரமசிங்கவிடம் ஒப்படைத்துச் செல்லுங்கள். நாமல் ராஜபக்ஷ மாத்திரமின்றி சகல எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கும் அச்சுறுத்தல் காணப்படுகிறது. அவர்களுக்கு தமது நிலைப்பாட்டிற்கமைய சுதந்திரமாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டுள்ளது. ஆளுந்தரப்பு எவ்வாறான சதி செயல்களில் ஈடுபட்டாலும் நீதித்துறையின் மீது எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. எதிர்க்கட்சிகளை முற்றாக இல்லாதொழித்து கம்யூனிச ஆட்சியை தோற்றுவிப்பதே இவர்களது நோக்கமாகும். கைது செய்யப்படும் சந்தேக நபர்கள் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழக்கின்றனர். இவை தொடர்பில் மக்கள் தெளிவு பெற வேண்டும். இவ்வாறு சந்தேக நபர்கள் உயிரிழப்பது சிறந்தது என சிலர் எண்ணுகின்றனர். ஆனால் அது தவறாகும். நாட்டில் மரண தண்டனை கூட நிறைவேற்றப்படுவதில்லை. சிறை கைதிகளின் உரிமைகள் அரசியல் அமைப்பிலும் உள்வாங்கப்பட்டுள்ளன. அவ்வாறு இருக்கையில் அவர்களை கொல்வதற்கு யாருக்கு என்ன உரிமை இருக்கிறது? சட்டம் அதிபர் திணைக்களம் சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற நிலையிலும் அதற்கு இணையாக பெரிதொரு சட்ட நிறுவனத்தை நிறுவுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தேசிய பாதுகாப்பு குறித்து எமக்கு கற்றுக் கொடுப்பதாக கூறியவர்களுக்கே தேசிய பாதுகாப்பு என்ன என்ற புரிதல் இல்லை. அதனால் தான் பாதாள உலக குழுக்களின் செயல்பாடுகள் தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பில்லை என்று கூறுகின்றனர். இந்த அழுத்தத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அவரது சாரதியை கழுதை என திட்டினார். இவர்களுக்கு அனுபவம் இல்லை என்பதை நாம் தேர்தலுக்கு முன்னரே குறிப்பிட்டிருந்தோம். அதனை தற்போது மக்கள் நடைமுறையில் காண்கின்றனர். நாட்டை ஆட்சி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் ரணிலிடம் ஒப்படைத்து விட்டு செல்லுங்கள் என்றார்.
அரசியலமைப்பு திருத்தங்களை கொண்டு வருவதற்கு முன்னர் அரசியல் நெறிமுறைகள் மற்றும் அரசியல் தலைவர்களின் அணுகுமுறைகள் மாற வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசியல் சீர்திருத்தத்தின் அவசியம் குறித்து பேசிய அவர், நாட்டின் அழுத்தமான பிரச்சினைகளை நிவர்த்தி செய்ய அரசியல் நெறிமுறைகள் மாற்றப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அரசியல் கட்சிகள் பொறுப்பற்றவைகளாக இருக்கும் தற்போதைய சூழ்நிலையில் அவைகள் தேசிய நலனை பற்றி சிந்திப்பதில்லை. அரசியல் கட்சிகள் பெரும்பாலும் நன்மை பயக்கும் திட்டங்களை ஆதரிப்பதை விட தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்கு முன்னுரிமை அளிக்கின்றன. நாடாளுமன்றத்தில் அர்த்தமுள்ள திருத்தங்கள் நிறைவேற்றப்படுவதை உறுதி செய்வதற்கு தலைவர்களின் அரசியல் அணுகுமுறைகள் மாற வேண்டும். அரகலய இயக்கத்தின் தாக்கத்தை பற்றி சிந்தித்து அதன் சக்தி வாய்ந்த செய்தி பாரம்பரிய அரசியல் கட்சிகளால் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை அல்லது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என அவர் குறிப்பிட்டார். தற்போதுள்ள அமைப்புகள் மக்களை தோல்வியடைய செய்கின்றன. அத்துடன் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இன்றைய காலத்திற்கு ஏற்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்க பல்வேறு அரசியல் அமைப்பு வரைவுகள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அரசியல் தலைவர்களின் அணுகுமுறைகளிலும் நாடாளுமன்றத்தின் தன்மைகளிலும் மாற்றம் இல்லாமல் சீர்திருத்தங்களை அடைவதென்பது சாத்தியமற்றது என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவிற்கு பாதுகாப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட வேண்டும் என சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் கடந்த காலங்களில் நாட்டில் சகல விடயங்களிலும் நேரடியான தீர்மானங்களை மேற்கொண்டதால் அவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது. அவர்கள் எங்கள் தலைவர்கள். அவர்களின் உயிர் ஆபத்தில் இருப்பது குறித்து நாம் அஞ்சுகிறோம். கடந்த காலத்தில் இவை அனைத்திற்கும் எதிராக தைரியமாகவும் நேரடியாகவும் முடிவுகளை எடுத்த தலைவர்களை தற்போது சாடாதீர்கள். நாட்டின் பாதுகாப்பு செயலாளர் பதவியை கோட்டாபயவிற்கு வழங்கி அவருக்கு ஒரு மாதம் கால அவகாசம் கொடுங்கள். அவர் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து காட்டுவார் என குறிப்பிட்டுள்ளார்.
ரமலான் மாதத்தினை முன்னிட்டு கல்முனை பிராந்தியத்தில் உள்ள உணவகங்கள் மற்றும் உணவு கையாளும் நிறுவனங்களை சோதனைக்கு உட்படுத்தும் விசேட வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மருதமுனை, கல்முனை, சாய்ந்தமருது, சம்மாந்துறை ஆகிய பிரதேசங்களில் நேற்றைய தினம் பழக்கடைகள், ஹோட்டல்கள், வெதுப்பகங்கள், வியாபார நிலையங்கள் உள்ளிட்ட உணவு கையாளும் நிறுவனங்கள் என்பன திடீர் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. உணவகங்களின் தரத்தை மேம்படுத்தி சுகாதாரமானதும் பாதுகாப்பானதுமான உணவினை பொதுமக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதே இந்த வேலை திட்டத்தின் பிரதான நோக்கமாகும் என சுகாதார உயர் அதிகாரி குறிப்பிட்டார். இதன்போது சுகாதார விதிமுறைகளை மீறிய உணவக உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுடன் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற பழுதடைந்த உணவுப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டன. அத்துடன் பாவிக்க முடியாத சேதமடைந்த உணவு தயாரிக்கும் பாத்திரங்களும் கைப்பற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதன் பின்னர் ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு முதல் தொகுதி வாகனங்கள் இன்று ஹம்பந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தை வந்தடையும் என துறைமுக அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் வகை மற்றும் அளவு போன்ற தகவல்கள் குறித்த கப்பல் இலங்கைக்கு வந்த பின்னர் அறிவிக்க முடியும் என அந்த அதிகாரி தெரிவித்தார். கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதன் பின்னர் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட முதலாவது வாகன தொகுதி தாய்லாந்திலிருந்து நேற்று முன்தினம் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. தாய்லாந்திலிருந்து அதிகளவான டபுள் கெப் வண்டிகள் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததுடன் இந்த வாகனங்களின் விலை 245 முதல் 255 லட்சம் ரூபாய் வரை இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. வாகனங்களின் விலை அதிகமாக உள்ள போதிலும் முன்பதிவுகளுக்கு மக்கள் மத்தியில் பெரும் கேள்வி நிலவுவதாகவும் வாகனங்களை கொள்வனவு செய்வோர் விரைவில் பதிவு செய்யுமாறும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தின் அரசியலமைப்பு அலுவல்கள் குழுவின் உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையின் பாராளுமன்றத்தின் அரசியலமைப்பு அலுவல்கள் பற்றிய விடயங்களை கையாள்வதற்கான குழு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவினால் நியமிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகரை தவிசாளராக கொண்ட குறித்த குழுவில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய மருத்துவர் பத்மநாதன் சத்தியலிங்கம், சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, மருத்துவர் நிகால் அபேசிங்க ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டின் நாகை இலங்கை காங்கேசன்துறை செரியாபாணி பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
அதன்படி நாகை இலங்கையிடையே கப்பல் போக்குவரத்து நாளை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதுடன் மார்ச் 1ஆம் தேதி முதல் கப்பல் போக்குவரத்து வழக்கம் போல் நடைபெறும் என கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான கப்பல் போக்குவரத்து இம்மாதம் 22ஆம் திகதி ஆரம்பமாகிய நிலையில் தமிழ்நாட்டில் 28ஆம் திகதி வரை பலத்த மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் நாகை இலங்கையிடையே நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு கப்பல் போக்குவரத்து தொடங்கி 4 நாட்கள் நடைபெற்ற நிலையில் மீண்டும் 3 நாட்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயம் சுற்றுலா பயணிகள் மத்தியில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கே இன்று இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்கின்றார்.
உலகளாவிய விசேட முன்னேற்றங்கள் குறித்து மாநாட்டில் கலந்து கொள்வதற்காகவே அவர் டில்லி செல்கிறார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பிரதம விருந்தினராக பங்கேற்கவுள்ள இந்த கலந்துரையாடலில் கனடாவின் முன்னாள் பிரதமர் ஸ்டீவன் ஹார்பர், ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் டோனி எபோட் ஆகியோரும் பங்கேற்கவுள்ளனர். இம்மாநாட்டில் தென்னாசியா தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க சிறப்புரையாற்றவுள்ளார் என தெரிய வருகின்றது. இவ்விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்துரையாடலில் ஈடுபடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என ராஜதந்திர வட்டாரங்களில் இருந்து அறிய முடிகின்றது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் உள்ளிட்டவர்களும் பிரதமருடன் கொழும்பு வருவார்கள் என தெரிய வருகின்றது. உள்ளாட்சி சபை தேர்தலுக்கு முன்னதாக கொழும்பு வரும் பிரதமர் மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் தமிழ் தேசிய தலைவர்களுடன் சந்திப்பை நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தின் கட்டுமான திறப்பு விழாவிலும் பிரதமர் மோடி பங்கேற்கவுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு தனது முதலாவது வெளிநாட்டு பயணமாக டில்லி சென்றிருந்தார். இதன்போது இலங்கை வருமாறு இந்திய பிரதமருக்கு அவர் அழைப்பு விடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா அசாமின் மோரிகான் பகுதியில் 5 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த நிலநடுக்கம் இன்று அதிகாலை 2:25 மணியளவில் ஏற்பட்டுள்ளது. ஒடிசாவின் பாரதீப், பூரி, பெர்ஹாம்பூர் மற்றும் சில இடங்களில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதேவேளை வங்காள விரிகுடாவில் 91 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக இந்திய தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தின் மையம் வங்காள விரிகுடாவில் இருந்ததால் அதன் தாக்கம் மிக குறைவானது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிலையில் நிலநடுக்கத்தால் பீதியடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலையில் தஞ்சமடைந்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் நிலநடுக்கத்தினால் உயிர் மற்றும் சொத்து சேதங்கள் ஏற்பட்டதா என்பது உடனடியாக தெரிவிக்கப்படவில்லை.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugamedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.